ஹாய், soya gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் சோயாவை வந்து சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, நட்சத்திர சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுட்டு 2 வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். கண்டிப்பாக புதினா வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இப்போது இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற சோயாவை வந்து சேர்த்து இதில் மசாலாவில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துருக்கிற இந்த சோயாவை வந்து இப்போ மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நல்லா சோயா குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காகி வந்ததும் நம்மளோட soya gravy வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். ஃபைனலாக ஒரு பச்சை மிளகாய் கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான soya gravy வந்து ரெடி ஆகிடுச்சு.